எங்களை கொண்டு போய் கொண்டிருக்கிறீர்கள்.
சிலுவையில் எனக்கு ஜீவன் தந்தீர்.
அதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
உந்தன் அன்பை என்ன சொல்லுவேன்?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
பாவமெல்லாம் போக்கினீரே, சாபமெல்லாம் நீக்கினீரே, உந்தன் அன்பை எண்ணி பாடுவேன்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி சுவாமி.
உந்தன் அன்பை எண்ணி பாடுவேன்.
ஆம் சுவாமி. ஆமென். ஹல்லேலூயா,
நன்றி நன்றி ஐயா, ஏசையா, பல கோடி நன்மை செய்தீரே. நன்றி நன்றி ஐயா,
ஹல்லேலூயா,
ஏசையா, பல கோடி நன்மை செய்தீரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே நன்றி சுவாமி. அப்பா, நீங்கள் எவ்வளவு அன்புள்ளவராக இருக்கிறீர்கள் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் எங்களுக்காக சிந்தின அந்த இரத்தத்தின் நிமித்தம் நீதிமான்களாய் எங்களை மாற்றி இருக்கிறீர்கள் ஆண்டவர். உங்களுடைய வாழ்க்கைகளில் இருந்த சாபங்களை எல்லாம் எடுத்து ஆண்டவரே ஆசீர்வாதமாய் வாழ நீங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுத்தீர்கள். எங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறீர்கள் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் விடுதலையாக்கப்பட்ட மக்களாக உங்களுடைய சமூகத்தில் இருக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருக்கிறீர்கள், எவ்வளவு அன்புள்ளவராக இருக்கிறீர்கள். எங்களுடைய